Welcome to Tamil classes channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா 12th standard mathematics grammar rule, கிராமர் விதி தான் பார்க்க போகிறோம். அப்போ கிராமர் ரூல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். மேட்ரிக்ஸ் ஃபர்ஸ்ட் யூனிட்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் கொடுத்துட்றாங்க, ஒரு சதுர அணி கொடுத்துட்றாங்க அப்படின்னாக்கா அதில் அன்னோன் வேல்யூஸ், தெரியாத மதிப்பு எக்ஸ் ஒய் இசட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் grammar rule. For example, first ஒரு ஈக்குவேஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு. 2x plus 3y equal to 6, 7x plus 4y equal to 12 அப்படின்னா இங்கே அன்னோன் வேல்யூ எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட் தான். Delta equal to modulus of இங்கே இருக்கிற கோஎஃபிஷியன்ஸ் எடுத்து எழுதணும். 2 3 7 4. இது வந்து டெல்டா கண்டுபிடிக்கிறதுக்கு. டெல் எக்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா இங்க ஆர்ஹெச்எஸ் சைடில் இருக்கிற நம்பர் எடுத்துட்டு வந்து இங்க இருக்கிற 2 7க்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணணும். 6 12 இது அப்படியே தான் எழுதுறோம். 3 4 அப்படின்றத அதை அப்படியே எழுதுறோம். டெல் ஒய் அப்படின்றது என்னன்னாக்கா இந்த ரோ அப்படியே இருக்கும், இந்த காலம் 2 7 அப்படியே இருக்கும், இந்த காலம் வந்து மாறிடும். 3 4 அப்படின்றது என்னன்னாக்கா ஆர்ஹெச்எஸ் சைடு வந்துடும், 6 12 அப்படின்னு வந்துடும். இது வந்து del x and del y. இதை வந்து நம்ம சால்வ் பண்ணாக்கோ டெல் எக்ஸ் டெல் ஒய் கிடைக்கும். அப்ப கேபிட்டல் எக்ஸ் கேபிட்டல் ஒய் கண்டுபிடிக்கணும் என்ன ஃபார்முலா அப்படின்னாக்கா capital X equal to del x by delta. Solve பண்ணா உங்களுக்கு கேபிட்டல் எக்ஸ் கிடைக்கும், அதுதான் இந்த value. Capital Y equal to del y by delta, அது இந்த ஒய்யோட வேல்யூ. ஓகேவா? ப்ராப்ளம் பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5x minus 2y plus 16 equal to 0, 3y plus x minus 7 equal to 0 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வேரியபிள் டேர்ம் மட்டும் வச்சுப்போம், மீதி அந்த சைட் கொண்டு போயிடலாம். இப்போ 5x minus 2y equal to minus 16, plus 16 அந்த சைட் போகும்போது minus 16. Next x plus 3y equal to plus 7 அப்படின்னு கிடைச்சிரும். ஸோ இப்போ வந்து டெல்டா டேர்ம் என்ன, இங்க டெல்டா டேர்ம் அப்படின்னும் போது 5 கோஎஃபிஷியன்ட் மட்டும் தான் எடுத்து எழுதுறோம், -2 ஃபர்ஸ்ட் இது எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் இங்க வந்து 1, இங்க 3. ஓகேவா? டெல்டா கண்டுபிடிங்க, டிட்டர்மினன்ட் ஃபார்ம் தான். ஸோ 15 கீழே இருந்து மேலே மல்டிபிள் பண்ணும்போது அப்போ ரிவர்ஸ் சைன் வரும் இல்லையா, அப்போ வந்து +2ன்னு வந்துடும். -2 -1 ஆட் ஆகி +2, so equal to 17 not equal to 0. Del கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா கிராமர் ரூல் அப்ளிகபிள். டெல் வந்து ஈக்குவல் டு 0வா ஆயிடுச்சு அப்படின்னா Cramer rule does not applicable அப்படின்னு இருக்கும். அப்போ டெல் எக்ஸ் பார்த்தீங்க, டெல் எக்ஸ் எக்ஸுக்கு பதிலாக எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும், ஆர்ஹெச்எஸ் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ இங்கே 5க்கு பதிலாக நான் என்ன பண்ண போறேன், -16. இங்கே 1க்கு பதிலாக நான் என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும், ஆர்ஹெச்எஸ் வேல்யூ 7 சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ இது அப்படியே வந்துடும், -2 3. இங்கே மல்டிபிள் பண்ணுங்க, இது சேம் தான், இங்கே என்ன வருதோ அதே தான், -48. இதை பண்ணும்போது -14 அது +14 எழுதணும். ஸோ சால்வ் பண்ணுங்க, என்ன கிடைக்கும், 4 3. Minus plus ஆனா மைனஸ், ஏன்னா நெகட்டிவ் ஹையர் நம்பர் வந்து மைனஸ்ல இருக்கு. ஸோ டெல் எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டா அடுத்து என்ன மாதிரி கண்டுபிடிக்கணும்? டெல் ஒய் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் காலம் அப்படியே வச்சுக்கோங்க, 5 1. செகண்ட் காலம் மாறும், -16 7. ஸோ சால்வ் பண்ணலாமா? 35 இதை பண்ணும்போது ப்ளஸ் 16. ஸோ ஆன்சர் என்ன வரும்? 51. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன்? டெல் எக்ஸ் டெல் ஒய் கண்டுபிடிச்சிருக்கேன். நம்மளுக்கு find value x and y தான் வேணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து டெல் எக்ஸ் தெரியும். எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா del x by delta. Del எக்ஸோட value -34, -34 divide by டெல்டாவோட value 17. So cancel பண்ணீங்கன்னா -2. ஸோ எக்ஸோட வேல்யூ -2. நெக்ஸ்ட் ஒய்யோட வேல்யூ என்ன? Del y by delta formula already நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா? அந்த ஃபார்முலா அப்ளை பண்றோம். டெல் ஒய் என்னது? 51. டெல்டா என்னது? 17. ஸோ கேன்சல் பண்ணுங்க 3 டைம்ஸ். ஸோ ஒய்யோட value. So therefore x equal to -2, y equal to 3. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.